கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். சர்வதேச அரங்கில் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வரும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்நாட்டிலும் பிரச்சினைகளை சந்தித்து வருகிறார். ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்று அவரது சொந்த கட்சியான லிபரல் கட்சி எம்பிக்களே போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். அத்துடன் இவர் மீண்டும் கனடாவின் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ லிபரல் கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து இன்று ஆறாம் திகதி ராஜினாமா செய்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கட்சித் தலைவர் பதவியுடன் பிரதமர் பதவியையும் ராஜினாமா செய்வதாக அறிவித்த அவர், புதிய பிரதமர் தேர்வு செய்யப்படும் வரை தானே பதவியில் நீடிப்பதாகவும் அறிவித்தார். எதிர்வரும் எட்டாம் தேதி கட்சியின் உயர்மட்டக் குழு கூட்டம் கூடுகிறது. இந்தக் கூட்டத்தில் புதிய பிரதமர் தேர்வு செய்யப்பட உள்ளார்.